நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன? இப்போ ஒரு சில காரகத்துவங்கள், கிரக அம்சங்கள், இறைவன் டிஃபால்ட்டாக உள்ளூரில் இருந்து பாருங்கள், இருக்கிற இடம் டெவலப் ஆகலைன்னா வெளி மாநிலம், வெளியூர். நான் நிறையா சினிமா செலிப்ரிட்டி செல்வ செழிப்பு எவ்வளோ பெருசாக வந்தாலும் அந்த பணிவு பழசை மறக்காது இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். வாசல் ஒரு சில தலைவாசலுங்க கிரக அமைப்பு மற்ற அமைப்பு பார்க்கணும். கேட்டு தெற்கு பக்கம் ஏதோ ஒன்று கேட்டு வச்சுட்டா இந்த ராசி தன்னிறைவாயிருது. இதெல்லாம் சூட்சுமங்கள். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன? இப்போ ஒரு சில காரகத்துவங்கள், கிரக அம்சங்கள் இறைவன் டிஃபால்ட்டாக படைச்சிருக்கார். இது லக்னம், தசாபுக்தி அனைத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு சில விஷயங்கள் நடந்தே தீரும். அது பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னா அந்த ராசி தத்துவம்னு சொல்லுவோம். இது அடிப்படையில் நடக்கும். அதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இந்த மகர ராசிக்குண்டான டிஃபால்ட் இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ், இதை பண்ணிக்காங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா இருந்தால் ஆகணும். வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை சந்திக்காமல் போகக்கூடிய அமைப்பு இல்லை. ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி, இந்த ராசிக்கு இவருக்கும் வெளிநாட்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்தே தீரும். இல்லை வெளி மாநிலம். அப்போ இவங்க சொந்த பந்தமாக இருக்கலாம், இவங்களே வெளிநாடு போகலாம், இல்லை ஒரு வகையில் ஒரு பொருள் வெளி மாநிலம் வெளிநாட்டில் தான் வாங்கி விற்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் போய் புகழ் பெறக்கூடிய அம்சம் இந்த ராசிக்குங்க. உள்ளூரில் இருந்து பாருங்கள், இருக்கிற இடம் டெவலப் ஆகலைன்னா வெளி மாநிலம், வெளியூர். நான் நிறையா சினிமா செலிப்ரிட்டி இந்த மகர ராசிக்கு எக்ஸாம்பிளே சொல்ல முடியும். தன் பூர் தன் இடத்தை விட்டு வெளியூரில் சென்று வளர்ச்சி பெற்றது பல பேர். அப்போ யோசிக்கணும், நம்ம இருக்கிற இடம் ரைட்டா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் உண்டு. நிச்சயமாக பணம் தட்டுப்பாடு ஏற்ற இறக்கங்களாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கவனமாக செயல்பட வேண்டியது. பேச்சு திறமை, பணம் ரோலிங் இருந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோலிங் இல்லைம்பாங்க, உங்களுக்கு ரோலிங் இருக்கும். இதெல்லாம் ப்ளஸ் தான் இந்த ராசிக்கு. ஃபஸ்ட்டு ராசி அதிபதி சனியோட அம்சம். அப்போ காவல் தெய்வங்கள், கன்னிமார் தெய்வங்கள், அப்புறம் மூதாதையர்களை தெய்வமாக கும்பிடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டால் அந்த ராசிக்கு யோகா பலன். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு செக் லீஃப் கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த டாக்குமெண்ட்டில் பவர் கொடுக்கறது. மற்றவங்களுக்கு பவர் கொடுத்தேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது. அவங்க பாட்டு சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ சும்மா தான் இருக்கணும். இந்த ராசி ஒரு இப்போ எப்போவுமே இந்த டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி இது. பொதுவாக இந்த ராசிக்கு நான் அடுத்த ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கும். அந்த அதில் ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். ஏன் ஹெல்த் இஷ்யூஸ் சொல்கிறேன்னா, காலபுருஷன் கர்மஸ்தானாதிபதி இந்த ராசியில் பார்த்திங்கன்னா இங்கே தான் செவ்வாய் எட்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். அப்போ அந்த சைனஸ் ப்ராப்ளம், இந்த சைனஸு சின்னதாக ஒரு சில யூட்ரஸ், இது கவனம். எடுத்தோன்னே சொல்கிறேன் நினைக்கிறேன், இது தெரிஞ்சுக்கிட்டேன்னா இதாகிருங்க. இந்த தொந்தரவு வந்துச்சுன்னா டக்குன்னு ரெடி பண்ணிடணும். ராசிக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் வேலை சூப்பருங்க.
வேலையாக பிஸ்னஸாக? ஃபஸ்ட்டு வேலை சம்மந்தப்பட்டது அது திருப்திகரமாக இருக்கும். தொலைதூரம் சென்று பயணிக்கக்கூடியது, வருமானம் ஈட்டக்கூடிய அம்சமாக இருக்கும். அப்போ இந்த ராசி பெரிய லெவலில் டெவலப் ஆக வாய்ப்புண்டு. படித்து கொண்டே இருக்க, தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த ராசிங்க. இந்த ராசி நினச்சா எவ்வளோ பெரிய மாறுதல் இருக்கும். இந்த ராசி பணிவு பணிவு இருக்க இருக்க, அதாவது உயர்வென்னும் பணிவு இந்த ராசிக்கு பொருந்தும். எவ்வளோ எவ்வளோ பணிவாக இருக்காங்களோ அவ்வளோ அவ்வளோ உயர்ந்து போயிடுவாங்க. பொருளாதாரம், செல்வ செழிப்பு எவ்வளோ பெருசாக வந்தாலும் அந்த பணிவு பழசை மறக்காது இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். லைஃப் லாங் அவர் சொல்லுவாங்களே அந்த மாதிரி டெவலப் ஆயிரும். இப்போ வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தான் ஒரு சில ஃபீல்டு உங்கள் திறமை நீங்கள் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களை தேடி வருவாங்க. நிறையா பக்கம் மாறுதல்கள் பார்த்திங்கன்னா உலகளவில் மாறினாலும் உங்களுக்கு அதை புரிந்து கொள்ளும் தன்மை இருக்கும். அதுதான் வேலையில் பிரம்மாண்டம் வளர்ச்சி இருக்கிற ராசி. ரைட். இந்த ராசிக்கு இடம், சொத்து, வீடு பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் வாங்குற மாதிரி அமையும். உள்ளூரில் வாங்கும் சொத்துக்கள் கவனம். அது பா நீங்கள் அது வாடகைக்கு விடலாம், நீங்கள் தங்க முடியாது. வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இந்த ராசிக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். ஒருத்தர் பெரிய கார் வச்சுருப்பார், ஆனால் ஆல்டோ காரில் வந்துட்டு இருந்தார். என்னங்கன்னா அது கொஞ்சம் ரிப்பேரில் இருக்குது, அது செட் ஆகலை. இப்போ சொன்னேன், சார் இந்த குறிப்பிட்ட உங்கள் ராசிப்படி இந்தந்த வண்டி தான் செட் ஆகும். அவர் நான் தெளிவாக சொன்னேன், சார் உங்களுக்கு சுசுகி பிராண்டு செட் ஆகும், இல்லை டாட்டா பிராண்டு செட் ஆகும், அப்படி இல்லைன்னா பிஎம்டபிள்யூ போகலாம், மற்ற எந்த பிராண்டும் செட் ஆகாதுன்னு சொன்னேன் ஒரு ராசிக்காரருக்கு. ஏன்னா அது அவங்க அந்த ராசி ஆரம்பிச்சு இந்த வண்டி தான். இதே இது இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு அம்மா மேடத்துக்கு அவங்க பார்த்திங்கன்னா சனி வீட்டில் ஒரு கிரகம் இருந்தது, நான் டஸ்டர் வண்டி தான் வாங்கினேன். அப்போ அந்த வண்டி வாகனமே எந்த வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த கிழமையில் வாங்கினா நல்லாயிருக்கும்னு இருக்கும். அந்த மாதிரி சூட்சமெல்லாம் இருக்குது. ரைட். அப்போ இந்த வண்டி வாகனங்கள் மட்டும் பார்த்து பிராண்டடாக வாங்குங்க, கரெக்டானதாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் எப்பவுமே இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த கட்டுற இடத்துல மேடு பள்ளங்கள் பார்த்து கட்டணும். அந்த ரோட்டை விட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கட்டுங்கம்ம. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மழை தண்ணிகள் தேங்க வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பவுமே அதை சரி பண்ணிக்கிட்டே இருங்க. இது அடிப்படை விஷயங்கள். ராசி தான் வரும். இந்த ராசி எங்கே இருக்காங்களோ ஊரின் தெற்கு பகுதியில் இருந்தால் சுபிச்சம். இந்த ஊர் இந்த ஊரோட தெற்கு பகுதி எங்கே இருக்குது? தெற்கு பகுதி ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது தென்கிழக்கு. தென்கிழக்கு பக்கம் அந்த ஊரோட தென்கிழக்கு பகுதியெல்லாம் இவங்க அந்த அமைஞ்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அந்த அந்த ஒரு காலனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட ஏரியா, அந்த ஏரியாவில் தெற்கு பகுதியில் பார்த்து பண்ணுங்கள். அட்லீஸ்ட் தெற்கு பக்கம் வாசலாவது வைங்க. அங்கே வாசல் ஒரு சில தலைவாசலுங்க கிரக அமைப்பு மற்ற அமைப்பு பார்க்கணும். கேட்டு தெற்கு பக்கம் ஏதோ ஒன்று கேட்டு வச்சுட்டா இந்த ராசி தன்னிறைவாயிருது. இதெல்லாம் சூட்சுமங்கள். குழந்தை குலதெய்வம் இந்த ராசி இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ பொதுவாகவே இந்த குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. ஆனால் இவர்கள் சரியாக போய் பராமரிப்போ வழிபாடோ பண்ண முடியாமல் தடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ குலதெய்வத்தை கும்பிட்டா நல்லது நடக்கும், ஆனால் போக முடியுமா? தடங்கள் இருக்கும். நிறைய பேர் குலதெய்வத்தை பிளான் பண்ணி பிளான் பண்ணி தடங்க. இப்போ கூட நிறைய பேர் பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, போகலான்னு நினைக்கிறோம், போக முடியல, போயிருந்தால் பூட்டி இருந்தது.
அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்கங்க. இந்த ராசிக்கு முக்கியமான விஷயம் குழந்தை பிறந்த பின் வளர்ச்சி. ஆனால் குழந்தை பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆரம்பத்தில் அசால்ட்டாக இருந்துருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிஸ்கரே டியூ மிஸ்கரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கரு நின்று மிஸ் ஆனது, இல்லை டியூபிள் நின்னது, இது வர வாய்ப்புள்ள ராசி. இது ஆணாக இருந்தாலும் அவங்க மனைவிக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. அதனால் இந்த ராசிக்காரங்க கவனமாக குழந்தை பிறப்புக்கு ஃபஸ்ட்டு குழந்தையை பிளான் பண்ணி பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ரேட் இருக்கும். இப்போ குழந்தை, அதாவது இறை உங்கள் குலதெய்வமே குழந்தையாக பிறக்க வாய்ப்புண்டு, முன்னோர்களே உங்கள் குழந்தையாக பிறக்க வாய்ப்புண்டு. இந்த மகர ராசி தான். ஏன்னா பத்தாம் அதிபதி இல்லையா, கர்மஸ்தான அதிபதி. இந்த ராசி அதை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். இப்போ குழந்தை வந்த பின் தான் வளர்ச்சி. நிறைய பேர் அதை விட்டுருவாங்க. இந்த ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நல்லா பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை இல்லை சூரியனோட நட்சத்திரத்தில் ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். இந்த ராசிக்கு செட் ஆக வாய்ப்பு குறைவு. அப்போ ஏன்னா பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் கூட ஏதாவது தாராபலன் அடிப்படையில் கூட எடுத்துடலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில் விடுமுறை நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அன்றைக்கி தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்னென்னா ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு அரசியல் அம அம்சங்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே சூட்டபிள், மற்றவங்களுக்கு சூட்டபிள் அல்ல. நிறைய பேர் சொல்லியிருக்கேன். ஸோ அரசியல் சம்மந்தப்பட்ட அமைப்பு கம்மிங்கன்னு. இல்லைங்க நான் பண்ணுறாங்கன்னாரு. கடைசியில் போயிட்டு உடல்நிலை பாதிச்சு தான் வெளியே வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் அமைப்பு கொஞ்சம் கவனமாக இருங்க. லோக்கல் பாடி எலெக்ஷனில் இருக்கலாம். இதே சினிமா துறைக்கு பெஸ்ட்டுங்க. சினிமா துறை, மீடியா, யூடியூப்பு, டெக்னீஷியன், டீட்டெயிலிங் அவ்வளோ இருக்கும். அனிமேஷன் கோர்ஸுக்கு சூப்பராக இருக்கிறது. இந்த ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரன். சுக்கரன்கிறது கலை உணர்வு மிக்கது. எழுத்து, கவிதை இதில் சூப்பர். வண்டி வாகனம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸுக்கு நல்லா இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டு சேல்ஸ் பண்ணுறக்கூடியதாக இருக்கும். ஹோட்டல் பிஸ்னஸ் இதெல்லாம் பெஸ்ட். ஆனால் அரசியல் சம்மந்தப்பட்டது கவனிச்சு தான் பண்ணணும். அது லக்ன அடிப்படையில் பார்த்துட்டு தான் துல்லியமாக இது பண்ணலாம் வேண்டாம்னு முடிச்சிருவோம். அப்போ அரசியலுக்குன்னு ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்கணும். இந்த பாவங்கள் இந்த பாவத்தோட தொடர்பு நிறைய பேர் தான் சொன்னேன். எங்கள் ஊர் பக்கம் இருக்கும்போது சொன்னேன், சார் உங்களுக்கு அமைப்பு இல்லைன்னு. கடைசியில் அவரை செலவு பண்ணி அந்த எம்பி எம்பி எலெக்ஷனுக்கு கொஞ்சம் நிறைய விரயம் தான் பண்ணார். வந்து சொன்னார், சொல்லியிருக்கலாம் வேணான்னு. அவருக்கு அமைப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த அமைப்பு இல்லை. அப்போ நம்ம சொல்லி தசாபுத்தி பத்துக்கு சம்மந்தம் படலை, அப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னது ரைட். பொதுவாக இந்த ராசிக்கு எதெல்லாம் ப்ளஸ்? பேச்சு ப்ளஸ், இடம் வீடு சொத்து வெளியூரில் வாங்குவது ப்ளஸ், குழந்தை வந்த பிறந்தான் நல்லாயிருக்கும், குலதெய்வம் அனுகிரகம் அடிக்கடி போகணும், வேலையில் வளர்ச்சி வெற்றி, திருமணம். திருமணத்தை பார்த்திங்கன்னா வருகின்ற மனைவி முக்கியமாக உங்கள் எண்ணங்களுக்கு சிறு மாறுபாடு இருக்கலாம். இல்லை கணவனாக இருந்தாலும் சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கணும். இவங்களுக்கு எப்படின்னா ஒரு இரண்டு மாதம் இணக்கமாக இருக்கும், ஒரு சில மாதங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கிரக அமைப்பு, இதை ஒன்றும் கண்டுக்கவே நான் அதை ஆட்டோமேட்டிக்காக அந்த வாழ்க்கை பயணிச்சிடும். ஆனால் அந்த ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தை கையில் எடுத்து பௌர்ணமி, இந்த வழிபாடுகள் இல்லை தீர்த்தங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கணவன் மனைவி வசியம் ஏற்படும். மகரம் எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ நீ புனித நீராடுறது தான் பரிகாரமே, நிச்சயமாக டெவலப் ஆயிரும். இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது இதாக இருக்கும். பூர்வீக சொத்து நிச்சயமாக உண்டு. இந்த ராசிக்கு தொழில்துறையில் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக உண்டு. இது மாதிரி இன்னும் நிறையா பாயிண்ட் சொல்லிகிட்டே போகலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த் விஷயம் இருக்குது, அது சொல்கிறேன். அதுக்காக ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கு பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், you கூகுளில் போட்டாலே வருது. இந்த புக்கு பாருங்கள், நிறைய நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர், அடிப்படை கிரகக்காரகத்துவம் எல்லாமே எளிமையாக போட்டிருக்கேன், பாருங்கள். ரைட், ஹெல்த் விஷயத்தை இந்த ராசி எப்போவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் ரொம்ப கவனிக்கணும். ஸ்கின் சம்மந்தப்பட்டது, அலர்ஜி சம்மந்தப்பட்டது. அடுத்தது லங்ஸ் சம்மந்த, அஜீரணம் சம்மந்தப்பட்டது. குறிப்பிட்ட ஃபுட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு வேணால் சாப்பிட வேணாங்கிறது, இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள். இப்போ இந்த ராசி ப்ரெஷர் இருக்குமோ இல்லையோ, அதுக்கு உறுதி கடைசி வரைக்கும் குழப்பமாக இருக்கும். இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, ஃப்ளக்சுவேஷன், அந்த குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். ஆக சித்தா சம்மந்தப்பட்ட மெடிசன் உங்களுக்கு சூட்டாக வாய்ப்பு உண்டு. சூட்சமம் சித்தா மெடிசன், இறை வழிபாடு நிச்சயமாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.